வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நாம் மூன்றாவது பருவத்தில் இரண்டாவது பாடம் மாசில்லாத உலகம் படைப்போம் அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். மாசு இல்லாத அப்படின்னா என்னன்னா, மாசு அப்படின்னா குற்றம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு, குப்பை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி அசுத்தமான அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அதாவது குப்பை இல்லாத உலகம் படைப்போம், இல்லாட்டி குற்றம் இல்லாத உலகம் படைப்போம் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட அந்த உலகத்தை நாம படைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த பாடத்துல அப்படிப்பட்ட உலகம் படைக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். பாருங்க, மாசில்லாத உலகம் படைப்போம். ஆசிரியர் வகுப்பினுள் நுழைந்தார் இல்லையா? காலையில வகுப்பறையில எல்லாரும் பிரேயர் முடிஞ்சு வந்து எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஆசிரியர் கையில வந்துட்டு ஒரு அழைப்புதல் இருக்கு இல்லையா? ஆங்கிலத்தில் இன்விடேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அழைப்புதல் அந்த மாதிரி இருக்கு. அதை வச்சுக்கிட்டு உள்ள நுழைகிறாரு. அவரது கைகளில் ஓர் அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்ற ஆவல் மாணவர்களின் முகத்தில் பளிச்சிட்டது. மெல்ல எழுந்த முகிலன், அப்போ அங்க முகிலன் ஒரு பையன், அவன் வந்துட்டு அது என்ன அழைப்புதல் ஐயா என்று கேட்டான். உடனேவும் இப்போதான் ஆசிரியர் அது விஷயமா சொல்றதுக்கு அந்த அழைப்புதலோட உள்ள வர்றாரு. முகிலனும் கரெக்டா எந்திரிச்சு கேட்டுட்டான், அது என்ன அழைப்புதல் ஐயான்னு. அப்போ மாணவர்களே, நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது இல்லையா? அறிவியல் திருவிழா, புரியுதுங்களா? அறிவியல் திருவிழானா என்ன? அந்த அறிவியல் திருவிழாவில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அறிவியல் திருவிழாவில் ஒவ்வொரு மாவட்டம் சார்பாக அது நடக்குதுன்னு வைங்களேன். அப்போ அந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களாகட்டும் இல்லை கல்லூரிகளாகட்டும், அந்த பள்ளி பள்ளிக்கூடத்தில் உள்ள கல்லூரியில் உள்ள அந்த மாணவ மாணவியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இல்லையா, அறிவியல் சார்ந்த அறிவியல் சார்ந்த படைப்புகளை வந்துட்டு அந்த திருவிழாவில் வந்துட்டு கண்காட்சிக்காக வைப்பாங்க. அந்த படைப்புகள் எல்லாமே அவங்க தன்னுடைய திறமையை பயன்படுத்தி யோசிச்சு செஞ்ச படைப்புகளாக இருக்கும். அந்த படைப்புகளில் நிறைய நல்ல படைப்புகளும் நமக்கு கிடைச்சிருக்கு, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட அந்த படைப்புகளை எல்லாத்தையுமே வச்சு இல்லையா? அங்கே அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லாரும் பெரிய கல்வியாளர்களாகட்டும், அதே மாதிரி அந்த ஊர் பொதுமக்களாகட்டும், அதே மாதிரி எல்லா மாணவ மாணவியரும் வந்துட்டு அந்த படைப்புகளை வந்துட்டு பார்த்து பாராட்டி அந்த படைப்புகளில் வந்துட்டு எது சிறந்த படைப்போ அந்த படைப்புக்கு வந்துட்டு பரிசுகள் தருவாங்க. அதுதான் என்னது? அறிவியல் திருவிழா. அப்போ உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் காட்சிப்படுத்தலாம். சொன்னேன் இல்லையா, காட்சிப்படுத்துறது. அப்போ சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது என்றபடி கையில் உள்ள அழைப்புதலை முகிலனிடம் கொடுத்து படிக்கச் சொன்னார் ஆசிரியர். அப்ப சொன்னாரு, அப்ப அறிவியல் திருவிழா ஒன்று நடக்க போகுதுப்பா, நீங்களும் உங்களுடைய படைப்புகளை அந்த அறிவியல் திருவிழாவில் காட்சிப்படுத்தீங்கன்னா பரிசுகள் கிடைக்கும். இந்தாப்பா முகிலா, இந்த அழைப்புதலை நீ எல்லாருக்கும் சத்தமா படிச்சுக்காமி அப்படின்னு ஆசிரியர் சொன்னாரு. அப்போ கையில் உள்ள அழைப்புதலை முகிலனிடம் கொடுத்து படிக்க சொன்னார் ஆசிரியர். முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் கேட்ட மாணவர்கள் நாம் என்ன என்ன மாதிரியெல்லாம் உருவாக்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினர். இப்போ முகிலன் என்ன பண்ணா, அந்த அழைப்புதலை வாங்கினான். அழைப்புதலை வாங்கி படித்தான். பாருங்க, அரியலூர் மாவட்ட கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா இரண்டாயிரத்து இருபது, நாள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபது. மாணவ செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். தலைப்பு மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம். இந்த தலைப்புல தான் இந்த நம்மளுடைய அறிவு படைப்புகளும் ஆய்வு சிந்தனைகளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம் அப்படின்ட்டு. குறிப்பு பாருங்க, ஆய்வுகள் மாணவர்தம் சொந்த முயற்சியாகவும் இதுவரை வெளிவராத புதிய முன்னெடுப்பாகவும் அமைதல் வேண்டும். அந்த படைப்புகளாகட்டும் இல்லை ஆய்வுகளாகட்டும் எப்படி இருக்கணும்? சொந்தமாக இருக்கணும். அதே மாதிரி இதுவரைக்கும் யாரும் பண்ணாதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கால அறிவியல் அறிஞர்களுக்கு வாழ்த்துகள். இவன் அரியலூர் கல்வி மாவட்டம் அப்படிங்கிற அந்த அழைப்புதலை முகிலன் படித்தான். படித்தோடனே மாணவர்கள் எல்லாரும் ஏய் நம்மளும் இதில் கலந்துக்கிறணும், நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. குசு குசுன்னு பேசிட்டாங்க. ஏய் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பேசிட்டாங்க. இப்போ ஆசிரியர் அப்படியே எல்லாரையும் பார்க்குறாரு. அவர்களின் முகக்குறிப்பை உணர்ந்த ஆசிரியர், வழக்கமான ஆய்வுகள் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள், பரிசு பெறுவதனை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள், அதனையே செயல்படுத்துங்கள் என்று மாணவர்களுக்கு ஊக்கமூட்டினார். அவர் சொன்னாரு, வழக்கமா யோசிக்காதீங்க இல்லையா, வித்தியாசமா யோசிங்க, பரிசு கிடைக்கணும்னு யோசிக்காதீங்க. உங்களுடைய அந்த மாறுபட்ட சிந்தனை இருக்கு இல்லையா, புதிய சிந்தனைக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு முன்னுரிமை தரணும், அதை நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்போது நாள்கள் நகர்ந்தன. அறிவியல் விழா நாளன்று ஒரு வாரம் பத்து நாள் போயிடுச்சு. இப்போ என்னாச்சு? அந்த அறிவியல் விழா வந்தது. பார்த்தீங்கன்னா விழா அரங்கின் வாசலில் நெடிதுயர்ந்து இல்லையா நின்றது ஓர் உருவம். நெடிதுயர்ந்து என்னது? அப்படியே ஹைட்டா ரொம்ப உயரத்துக்கு ஒரு உருவம் நிற்கிது. முழுவதும் விழா அரங்கின் வாசல்ல பார்த்தீங்கன்னா நெடிதுயர்ந்து நின்றது ஒரு உருவம். முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது. பார்த்தீங்களா? அதாவது நம்ம வந்துட்டு டிவி வாங்குவோம் இல்லையா? ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும் அந்த டிவி, அப்புறம் ஓடாது, அதை தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி ஃபோன் வாங்குவோம், அப்புறம் அது ஓடாது, இதை ஒர்க் பண்ணல நுழைவும் தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி தான் எல்லாமே நம்மளோட எலக்ட்ரானிக் வாட்ச் வாங்குவாங்க. எலக்ட்ரானிக் வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்கும், அப்புறம் அதை தூக்கி போட்டுருவாங்க. எல்லாமே வந்துட்டு குப்பைகளாக கழிவுகளாக போய் கிடக்கும். அப்படிப்பட்ட முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால், அதான் மின்னணு கழிவுகள் அதான் சொல்றாங்க பார்த்தீங்களா இல்லையா? அந்த மின்னணு என்னது? அந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் டஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஒரு உருவம் நின்றுச்சு இல்லையா? அந்த உருவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கி எறியப்பட்ட அந்த மின்னணு கழிவுகளாலேயே அந்த உருவத்தை செஞ்சிருந்தாங்க. பழுதான கணினிகளின் பகுதி பொருள்கள் ஓர் அரக்கனின் வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தன. பார்த்தீங்களா? கணினிகள் இருக்கு இல்லையா? கணினி அது கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டரினுடைய அந்த பகுதி பொருள்கள் இருக்கு இல்லையா, பார்ட்ஸ், அந்த கம்ப்யூட்டரினுடைய பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிபியு, சிபியூன்னு சொல்லுவோம் இல்லையா கம்ப்யூட்டரில் சிபியு, அதே மாதிரி கீபோர்டு, மவுஸு, மானிட்டர், அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதி பொருள்களால் ஓர் அரக்கனின் வடிவில் அந்த உருவம் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த வாசல்ல நின்றிருந்த உருவம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரக்கன் மாதிரி இருந்தது. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. அதனுடைய மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினின்னா அது லேப்டாப் இல்லையா, பொருத்தப்பட்டிருந்தது. தோள்பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஷோல்டர்ல ஒரு லவுட் ஸ்பீக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. அரக்கன் பேசுவது போல அவ்வுருவம் பேசத் தொடங்கியது. இப்ப பாருங்க, அந்த அரக்கன் பேசுற மாதிரி அந்த உருவம் பேசுது. இப்ப நீங்க பாருங்க, அந்த அரக்கனை பார்க்க போறீங்க பாருங்க, பாத்தீங்களா? இதே அரக்கன் பாத்தீங்களா? எல்லாமே பாருங்க. இங்க பாருங்க, செல்போனை வந்துட்டு கை மாதிரி வச்சிருக்காங்க இல்லையா? இது என்னது? Loud speaker. இங்க வந்து பாத்தீங்கன்னா இல்லையா, மடிக்கண்ணி லேப்டாப் இங்க வச்சிருக்காங்க.
புரியுதுங்களா? இது பாருங்க, அந்த நம்ம பழைய ஃபோனுடைய டயல், பழைய ஃபோனுடைய டயல் இங்கே வச்சிருக்காங்க. இப்படியா இந்த வயர் எல்லாமே வந்துட்டு பழுதான வயர்கள். இதெல்லாம் பாருங்க, பழைய பயன்படுத்தப்பட்ட இந்த மின்னணு கழிவுகளே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ இந்த உருவம் வந்துட்டு பேச ஆரம்பிச்சது. அப்போ இது அந்த மாவட்ட அறிவியல் திருவிழா. இது பேச ஆரம்பிச்சோன்னே மாணவர்கள் ஃபுல்லாக அங்கே வந்துட்டு நின்றுட்டாங்க, என்ன பேசுதுன்னு கேட்கறதுக்காக. இப்போ அன்புக்குரியவர்களே, நான் யார் என்று தெரிகிறதா? நீங்கள் பயன்படுத்தி தூக்கி எறிந்த மின்னணு பொருள்களின் கழிவுகளால் உருவாக்கப்பட்டவன் தான் நான். அப்ப சொல்லுது, அன்புக்குரியவர்களே இல்லையா, என்ன நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்க பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சீங்க இல்லையா, அதுல எல்லாத்தாலையும் செஞ்சு செஞ்சப்பட்ட அந்த அரக்கன் நான். நீங்க தூக்கி எறிஞ்ச அந்த பழைய கம்ப்யூட்ரு, பழைய மடிக்கணினி, பழைய ஃபோனு இல்லையா, அந்த பொருள்களால் செய்யப்பட்டவன் தான் நான். இப்போது உங்கள் முன் பேசுகிறேன். பாருங்க, நீர், நிலம், காற்று, ஒளி போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் இல்லையா? நீர் மாசு அடைஞ்சிருது இல்லையா, அதாவது அசுத்தமாயிருது நீர் இல்லையா? எப்படி சாக்கடை தண்ணி கலந்துருது இல்லையா? அப்ப நீர் என்னது, அந்த தண்ணீர் குடிக்க முடியாம போயிருது. அதே மாதிரி நிலம், நம்ம நிலம் பாருங்க, விவசாயம் பண்ண முடியுதா இப்போ? ஏன்னா நிலத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம், உரத்தை போட்டு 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 அந்த மண்ணும் வந்துட்டு மாசு அடைஞ்சிருச்சு இல்லையா? அதே மாதிரி காற்று, காற்று பாருங்க, இன்னைக்கு டெல்லியில எல்லாம் அவ்வளவு காற்றுல மாசு அடைஞ்சிருச்சான். அப்போ நம்ம வந்து சுவாசிக்கவே முடியாது. நல்ல காற்றை தானே சுவாசிக்க முடியும், மாசு அடைந்த காற்றை நம்ம சுவாசிக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா ஒலி, ஒலினா என்னது, சத்தம். இன்னைக்கு நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா எல்லா பேருமே வந்துட்டு ஹார்ன் அடிக்கிறாங்க, key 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 கீன்னு. அதுதான் என்னது, காற்று மாசு. அப்போ நம்ம காது அதனால என்ன ஆகுறோம், அந்த காது அந்த ஒலி சத்தத்தினால பாதிக்கப்படும். இப்படி நீர் மாசு, நில மாசு, காற்று மாசு, ஒலி மாசு போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவையெல்லாம் மனிதர்களுக்கு மிகுந்த துன்பத்தை தருகின்றன. அவை போலவே சற்றும் குறையாத பாதிப்புகள் என்ன என்னாலும் ஏற்படுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்களா? அப்படிப்பட்ட மாசு மாதிரி என்னாலையும் மாசுகள், என்னாலையும் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு நாளும் உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள், ஒவ்வொரு நாளும் நீங்க பயன்படுத்தி பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த கழிவுகளாகிய மாசுகள் இருக்கு இல்லையா, அந்த கழிவுகள் என்ன பண்ணுது, நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டுக்கு உள்ளாக்குகின்றன.
இவற்றை எவ்வாறு மேலாண்மை செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. எங்களை முறையாக வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்வதொன்றே இச்சிக்கலுக்கு தீர்வாகும். நீங்க என்ன பண்ணணும், இப்போ ஒரு கம்ப்யூட்டர் வந்துட்டு ஓடலை, ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா அந்த கம்ப்யூட்டரை என்ன பண்ணணும், அதில் உள்ள பார்ட்ஸ்லாம் எடுத்து மறுபடியும் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற வழிகளை நம்ம யோசிக்கணும். அதே என்னது, மறுசுழற்சின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இதே மறுசுழற்சி இல்லையா? ஒரு செல்போன் வந்துட்டு ஓடலை, அது ஒர்க் பண்ணலை அப்படின்னா அப்போ அந்த செல்போனுக்கு உள்ளே இருக்கு இல்லையா அந்த பார்ட்ஸு, அதில் நம்ம வேற எப்படியாவது பயன்படுத்த முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். உடனே நம்ம தூக்கி போட்டுறோம். கம்ப்யூட்டர் ஓடலையா தூக்கி போட்டுருங்க, டிவி ஓடலையா தூக்கி போட்டுருங்க, லேப்டாப் ஓடலையா தூக்கி போட்டுருங்க இல்லையா? அப்படி தூக்கி போடாமல் அதை வந்துட்டு மறுபடியும் பயன்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிக்கணும். அதுதான் இந்த சிக்கலுக்கு தீர்வாகும். அதனை வலியுறுத்தவே ஓர் அரக்கனின் வடிவில் நான் வந்துள்ளேன். எனவே மின்னணு பொருள்களை தேவைக்கு பயன்படுத்துங்கள். கண்ட இடங்களில் எங்களை தூக்கி எறிந்திடாமல் முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்துங்கள். அப்போதுதான் நாம் எந்த துன்பமும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்திட முடியும். அதனால என்னை அப்படி தூக்கி போடாம இல்லையா மறுசுழற்சிக்கு என்னை பயன்படுத்துங்க அப்படின்னு, அதனாலதான் நான் அந்த அரக்கன் வடிவத்தில் இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதாக அந்த ஒலிபெருக்கில சவுண்டு கேட்குது. எனவே மின்னணு பொருள்களை தேவைக்கு பயன்படுத்துங்கள். கண்ட இடங்களில் எங்களை தூக்கி எறிந்திடாமல் முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம் என்று தங்குதடையின்றி பேசிக் கொண்டிருந்தது அவ்வுருவம். புரியுதுங்களா? இந்த கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, செல்ஃபோன் எல்லாமே என்ன ஆகும்னா, நீங்கள் நிலத்துல, அதாவது பூமியில் போட்டிங்கன்னா மக்காது. மக்காமல் தேங்கி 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 என்ன ஆகும்னா அந்த நிலம் கெட்டு போயிடும். அப்புறம் தண்ணி போகிறதுக்கு பாதை இல்லாமல் அடைச்சிக்கிறோம். இப்படியாக ஏகப்பட்ட கழிவுகள் சேர்ந்து நம்மளுடைய நிலத்துக்கு, நீருக்கு நிறைய மாசுகளை ஏற்படுத்தும். அதனால் அப்படி தூக்கி போடாமல் அதை மறுசுழற்சிக்கு உட்படுத்தி பயன்படுத்தினீங்கன்னா இல்லையா, இந்த மாசு, அதாவது இந்த மாசு ஏற்படாமல் நீங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றதா அந்த உருவம் சொல்றதாக அந்த ஒலிபெருக்கில கேட்டுச்சு. அரங்கினில் நுழைந்த அனைவரும் மிகப்பெரிய அந்த அரக்க உருவத்தை பார்த்து வியந்தபடியும் அது கூறிய கருத்துக்களை கேட்டு சிந்தித்தபடியும் சென்றனர் இல்லையா? அந்த ஆண்டிற்கான சிறந்த அறிவியல் படைப்புக்குரிய விருது முகிலனது பள்ளிக்கே கிடைத்தது இல்லையா? அந்த முகிலனுடைய மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்ததுதான் அந்த அரக்க உருவம். அதுல இருந்து அந்த இவங்க படைத்த படைப்பு தான் அந்த அரக்கனும் அந்த அரக்கன் பேசிய பேச்சுகளும். அப்ப மாணவர்களும் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் முகிலனின் புதுமையான படைப்பை பாராட்டி மகிழ்ந்தனர். எல்லாரும் அப்ப முகிலனையும் முகிலனுடைய நண்பர்களையும் பாராட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு படைப்பு. அதாவது மாணவர்களுக்கு மட்டுமில்ல, பொதுமக்களுக்கும் இந்த படைப்பு வந்து நல்ல படைப்பு. ஏன்னா கம்ப்யூட்டர்னாலையும் மடிக்கணினினாலையும் ஃபோன்னாலையும் இந்த ஓடாத தொலைக்காட்சிகள்னாலையும் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மின்னணு சாதனங்கள், அதாவது முழுவதும் பயன்படுத்தி அதுக்கப்புறம் செயல்படாமல் போன அந்த மின்னணு சாதனங்களால் ஏற்படக்கூடிய மாசுகளை மறுசுழற்சிக்கு உட்படுத்தி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மிகச்சிறந்த செய்தியை சொன்னதுக்காக அந்த முகிலனையும் முகிலன் நண்பர்களையும் எல்லாரும் பாராட்டினாங்க அப்படின்னு இந்த பாடம் முடியுது. இப்போ இது மாதிரி உங்களுக்கும் இந்த அறிவியல் சிந்தனைகள் ஏற்படலாம், புரியுதுங்களா? அப்போ அந்த அறிவியல் சிந்தனைகள் ஏற்படும் போது அதை நீங்க எழுதி வச்சுக்கிறணும். அதாவது இந்த மாதிரி நம்ம ஒரு ரோபோ பண்ணலாம், இந்த மாதிரி நாம ஒரு எலக்ட்ரிக் மிஷின் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பெரிய வகுப்புகளுக்கு போடும் போகும்போது அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது நீங்கள் அதை செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கும் பாராட்டுகளும் புகழும் குவியும். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.